வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். கண்டிப்பாக நியாயமான உண்மையான பிரார்த்தனைகள், நம்பிக்கையான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். முடிவு எடுப்பதும் அதனுள் அடங்கிய விஷயங்களும் பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பிற்குரிய குடும்பம் கொடுமை செய்வதுண்டு. அறிபொருளாய் மாற்றான் தாய் பிரியமாக இருப்பதும் உண்டு. குடும்பமே உடன் பிறந்தவரே பெற்றவரே பாரபட்சமாக எல்லோரும் பெறும் படிப்பை ஒருவர் கேட்க மாட்டார் என்பதால் அவருக்கு தரவில்லை என்றார் ஸ்ரீ அன்னை. அவருக்கு எவரும் பெறாத ஆத்ம ஞானத்தை அளவு கடந்து தருகிறார். அறிவால் பெற வேண்டிய ஞானம் உடலில் பெறும் நிலையுண்டு. பெறுவதும் பாக்கியம், கொடுப்பதும் பாக்கியம். பட்னி போட்டு கொடுமை செய்து கடுமையாக வேலை செய்ய சொன்னால் செய்தவருக்கு எந்த வியாதி தீராதோ அது இம்முறையால் முழுவதும் தீரும் என சம்பந்தப்பட்டவர் தெரிந்து கொள்ளவில்லை. அருள் அன்பர் உடலில் அபரிமிதமாக சேரும் பொழுது அது ஜோதியாக, அறிவாக, சந்தன மணமாக, பொருளாக, இனிமையாக, சந்தோஷமாக பெருகும். அவர் பிறருக்கு கொடுப்பதையே அன்றாட கடமையாக கொள்ளலாம். உடலால் அதை பிறருக்கு அருளும் அருள் பெருமையும் இனிமையும் உடையது. இந்த முடிவுகள் உள்ளே அன்பருக்காக எடுக்கப்படுகின்றன. ஸ்ரீ அன்னை எடுத்த முடிவு. வாழ்வில் மக்கள் துரோகம் செய்ததால் தகப்பனார் தற்கொலை செய்து கொள்ள எவரும் அறியாத தூரமான இடம் போய் வாழ்வை முடித்து கொண்டார். அவருடல் அவர் மகன் துரோகம் செய்த மகன் வேலை செய்யும் ஆஸ்பத்திரிக்கு அவனை தேடி வந்து விட்டது. அது தெய்வம் எடுத்த முடிவல்ல, அவர் உடல் எடுத்த முடிவு. பகவானை நாடாதவரும் பகவானுக்குரிய காரியங்களையும் கடமைகளையும் செய்தால் பகவான் அருள் அபரிமிதமாக அவரை அறியாமல் வரும். சர்ச்சில் அளவு கடந்து சாப்பிடுவார், அபரிமிதமாக குடிப்பார். பகவான் உலகை காப்பாற்ற அவருக்கு யோக சக்தியை அனுப்பினார். 90 வயதில் அவர் இறந்தார். குடிப்பவருக்கு ஈரல் கெட்டுவிடும், புகைப்பிடிப்பவருக்கு நுரையீரலை கெட்டுவிடும். 60 ஆண்டுகள் தினமும் 60 சிகரெட் குடிப்பவர் மகன் ஆசிரமத்திலிருந்து அவர் 85ஆம் வயதில் அவர் நுரையீரல் புகைப்பிடிக்காதவர் நுரையீரலாக இருந்ததை கண்டார். சர்ச்சில் ஈரல் கட்டுக்குலையாமல் இருப்பதற்கு டாக்டர்களுக்கு விளங்கவில்லை.
அதாவது அவர் ஆசிரமத்தில் இருந்ததனால், அவர் யோகா வாழ்க்கையில் ஈடுபட்டதனால் அவருக்கு நுரையீரல் ப்ராப்ளம் இருந்தது. ஏற்கனவே குடிப்பழக்கம், சிகரெட் இருந்திருக்கு, இந்த பழக்கம்லாம் இருந்திருக்கு. ஆசிரமத்தில் தங்குனதுனால அவருக்கு அந்த நுரையீரலில் இருந்த பாதிப்பு அனைத்துமே குணமானது. டாக்டருக்கே ரொம்ப ஆச்சரியமாக போயிடுதோம். முடிவு உள்ளே எடுப்பது. முடிவு என்பது எண்ணம் தீர்மானம் ஆவது. முடிவின் சிறப்பு மூலத்தின் சிறப்பு. பிறரை நம்பி வாழும் தொழிலாளி, குழந்தை, பெண் அவர் நியாயமாக நடக்காத நேரம் கொடுமைக்குட்படுவார். வாழ்வு கொடுமையை அனுமதிக்கிறது என்றாலும் கொடுமைக்குட்பட்டவர் கொடுமையை ஏற்கும் முடிவை பொறுத்து கொடுமை அவரை பாதிக்கும். என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தரை கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு நினச்சிக்கோங்க குடும்ப வாழ்க்கையில். அந்த கொடுமையை நம்மளை கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு நம்ம ஏற்றோம்னா அந்த அவங்க பண்ணுற டார்ச்சர் அதிகமாக தெரியும். நம்ம அதை விட்டுட்டு அந்த மனநிலையிலிருந்து நம்ம மாறுபட வேண்டும். மனம் ஏற்காத கொடுமை வாழ்வை பாதிக்காது என்று சொல்கிறாங்க ஸ்ரீ அன்னை. மனம் நொந்து பயந்து கொடுமையை ஏற்பவர் கொடுமையால் அழிவார். அவருக்கு அடுத்த ஜென்மத்தில் பெரும் பலன் வரும். கர்மம் கட்டுப்படுத்தாது என்பது நாம் கர்மத்தை ஏற்காவிட்டால் கர்மம் தன் வலிமையை இழந்துவிடும் என்பதாகும். நல்லவர், கெட்டவர், உயர்ந்தவர், தாழ்ந்தவர், பாபம் செய்தவர், புண்ணிய ஆத்மா என மக்கள் பிரிவார்கள். எந்த நிலையிலும் அவர்கள் முடிவு இவர் மனநிலையை பிரதிபலிக்கும். பலன் மனநிலைக்குரியதாகும். அன்பனானால் பலன் ஸ்ரீ அன்னை மீதுள்ள நம்பிக்கைக்கு உரியதாகும். புறம் அன்பரை கட்டுப்படுத்தாது, அகம் அவருக்கு கட்டுப்படும். மனம் எடுக்கும் முடிவுகள் பல்வேறு நிலைகளில் இருந்தாலும் எந்த ஒரு நிலை முடியும் அதன் உள்ளுரை அர்த்தத்தை பொறுத்தவரை எல்லா முடிவுகளுக்கும் பொருந்துமாறு அமையும். முடிவு முழுமையானால் பலன் முழுமையாக இருக்கும். பலனின் சிறு குறை இருந்தாலும் பலன் பெற சிறு தடைகள் தாமதம் இருந்தாலும் அவை முடிவில் இருக்கும் என்பது விலக்கில்லாத சட்டம். ஒரு பெரிய விஷயம் முதலிலிருந்து தங்கு தடையின்றி சரளமாக உருவம் பெற்று பூரணம் பெறும் நேரம். ஒரு தபால் வர ஏற்படும் தாமதம் அனைத்தையும் பாதித்தால் அந்த விஷயத்தில் நம் மனதில் அலட்சியம் இருக்கும். விஷயமாக ஒருவர் வேண்டுமென்றே தடையை உற்பத்தி செய்தால் நமக்கு கோபம் வரும், எரிச்சல் வரும், பிரமாண்டமான எழும்.
கோபம் முழுமையாக தவிர்க்கப்பட்டால் காரியம் முடியும். இது போன்ற நேரங்களில் கோபம் நியாயமாக தோன்றும் தான். ஆனால் ஆன்மீக நோக்கில் கோபத்திற்கு எந்த கட்டத்திலும் அனுமதி இல்லை. அந்த தத்துவம் அனைத்தும் வந்தால் கோபம் அளவு கடந்து பீறிட்டு கொண்டு வரும். மனம் இது போன்ற நேரங்களில் இது போன்ற விஷயங்களில் நம் கட்டுப்பாட்டில் இருக்காது. கட்டுப்படுத்த முயன்றால் எதிரான மனம் வேலை செய்யும். நம்ம மனசை கோபத்திலேருந்து நம்மளை கட்டுப்படுத்தியே ஆகணுன்ட்டு நம்ம ஒரு கண்ட்ரோல் பண்ணி இருந்தோம்னா கூட நம்ம வந்து நம்ம கண்ட்ரோலில் அந்த மனதை கொண்டு வந்தால் தான் முடியும். இல்லைன்னா அதுவும் முடியாது. சட்டம் தத்துவம் தெரிந்து ஆழத்தில் மனம் அடக்க சம்மதித்தாலும் மேல் மனம் இம்முறை கோபப்பட்டு அமைதி அடைகிறது. பிறகு அமைதியை நாடுகிறேன் என கூறும். இது போன்ற நேரம் நம்மீதே நமக்கு வெறுப்பு எழுந்து அடக்கி மாறி கசப்பாகும் நேரம். இந்த சனம் சூழல் சூட்சமான விஷயமாக யாரோ முனைந்து செயல்படுவது போல் நம் மனக்குறையில் ரகசியங்களை அறிந்தவர் போல் அவ்விடங்களை சீண்டுவது தெரியும். எவ்வளவு தெளிவிருந்தாலும் எவ்வளவு எரிச்சல் வரும். இது நம் கையில் இல்லை, நடப்பது நடக்கட்டும் என தோன்றும். சீண்டுபவன் ஸ்ரீ அன்னை சக்தியை எதிர்ப்பதால் அவன் போன்றவன் பட்ட அவதியை நாம் அறிவதால் இவனுக்கு தண்டனை இப்படி அமைய வேண்டும் என மனம் 1000 முறை கூக்குரலிடும். ஸ்ரீ அன்னை எவரையும் தண்டிப்பதில்லை என நாம் அறிவதால் ஸ்ரீ அன்னை தண்டிப்பதில்லை என்பது உண்மை. ஆனால் இவன் செய்த தவறான காரியம் இவனை தண்டிக்கும் அல்லவா? என் சிந்தனை எழுந்து எப்படிப்பட்ட தண்டனை எந்த அளவில் அவன் பெற வேண்டும் என மனம் கூறவும் அதுவே மனித சுபாவம். அது நாம் தனிப்பட்ட முறையில் படும் எரிச்சல் இல்லை. மனம் பொதுவாக எரிச்சல் படும் குணம் செயல்படும். சனம் ஒரு வினாடியின் பக்தியிலோரு பங்கு அதனின்று விலகி அன்புருவான ஸ்ரீ அன்னையை நினைத்தால் எரிச்சல் வந்து அன்பாக மாற வேண்டும் என அரைகுறையாக நினைக்க முடிந்தால் அன்பு எழாது. பிரச்சனை அழகாக பூரணமாக தீரும். மனம் அந்நேரம் ஸ்ரீ அன்னைக்கு நன்றி செலுத்துவது யோகம் பலிப்பதாகும். வாழ்க்கையில எடுக்கும் முடிவுகள் வாழ்க்கை வளமாக இருக்க உதவும். அம்முடிவுகளின் மனித சுபாவத்தை கடக்க விரும்புவது பொருத்தப்படாது. வாழ்வை யோகமாக மாற்ற முயலும் அன்பருக்கு அது பொருந்தும். அவசியம் அத்தியாவசியம் நிலைமை இரண்டாக பிரிகிறது. இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. நம்ம ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி படிச்சுக்கிட்டே போகலாம். அவ்வளவு அருமையான வரிகள். அடுத்து ஒரு ஆன்மீக தகவலை, இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.